அன்னதானம் அப்படின்னா என்ன? அம்மா கிட்ட போனது இப்போ நம்ம என்ன கேட்போம்னா, மாம்பழம் எனக்கு ஒன்று கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போ கடவுள் நமக்கு அம்மா கொடுக்கறது வந்து நம்ம காயவே கொடுக்குதேன்னு வருத்தப்படக்கூடாது. அந்த காயை கொடுத்தாலும் கண்டிப்பாக அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கு. உனக்கு உண்மையான சக்தி இருந்தால் எனக்கு ஒரு மாம்பழம் கொடு, எனக்கு உண்மையான சக்தி இருந்தால் எனக்கு ஒரு பழம் கொடு. சின்னதாக கொடுத்துட்டா வர்றதே கிடையாது இல்லையா? நான் அன்னதானம்னு சொன்னேன், ஆனால் என்ன கொடுக்குறேன்? என் முன்னாலே கேட்டாங்க, நான் அன்னதானம்னு சொன்னேன், ஆனால் என்ன கொடுக்குறேன்னு நான் சொல்லலையே அப்படின்ற பொழுது ஒரு சில பக்தர்கள்லாம் வந்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணுவாங்க. என்ன சொன்னாங்களோ அம்மா சொன்னதை நாங்கள் முழுமையாக செஞ்சன்ற பக்தன் தானே இன்னைக்கு அடுத்தடுத்து உயர்ந்து போயிருக்காங்க. நம்ம அம்மா கிட்ட போனது இப்போ நம்ம என்ன கேட்போம்னா, மாம்பழம் எனக்கு ஒன்று கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்போம். மாம்பழம் இப்போ அம்மா என்ன பண்ணுன்னா திடீர்னு ஒரு பச்சை காய் போடும். அப்போ அந்த பச்சை காய் எடுத்து வச்சுட்டு நம்ம கிட்ட மாம்பழம் இதுனா காய், நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு காய் கொடுத்துருக்கேன்னு அந்த காயை எடுத்து வச்சுட்டு, சரி இந்த காய் தான் எனக்கு கொடுத்துருக்கிறதுன்னு உண்மையாக இருந்தால் எனக்கு இன்னொரு மாம்பழம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்பயும் காயை தான் கொடுப்போம். அப்போ அதே போல் ஒரு 20 டைம் 30 டைம் 40 டைம் காயாகவே கொடுத்துட்ருக்கோம். என்னடா நம்ம கேட்கறதுக்கெல்லாம் காயாகவே கொடுக்குது, நம்ம பழம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தா ஃபஸ்ட்டு விழுந்த மாம்பழம் பழுத்துருக்கும். அப்போ இந்த பக்கம் ஒரு 40 மாம்பழம் 50 மாம்பழம் நம்ம கை கிடச்சிருக்கும் பொழுது ஒவ்வொன்றா பழுத்து வரும்பொழுது என்ன பண்ணுதுன்னா நம்ம ரொம்ப நாள் அதை சாப்பிடலாம் அப்படின்றது. அப்போ கடவுள் நமக்கு அம்மா கொடுக்கறது வந்து நம்ம காயவே கொடுக்குதேன்னு வருத்தப்படக்கூடாது. அந்த காயை கொடுத்தாலும் கண்டிப்பாக அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும், நமக்கு ஒரு அது அர்த்தமான பலன் இருக்கும். நமக்கு அது ஏதோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் இது அம்மா நமக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு ரொம்ப முழுமையாக நம்ம அதை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டாதான் நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நம்ம பெரிய மாம்பழம் கேட்டோம், அம்மா நமக்கு காய் கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு 30 காய் 40 காய் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். எனக்கு அடுத்தது அப்போ இது நான் எடுத்துக்கணும்னா எனக்கு ஒரு பழம் கொடு, இதை நான் எடுத்துக்கணும்னா எனக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சக்தியை சோதனை பண்ணுறதுல தான் பார்க்குறோமே தவிர, அம்மா நமக்காக கொடுத்துருக்குற அந்த காயை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற விஷயம் நமக்கு தோன்றதும் இல்லை, அதை பற்றி நம்ம யோசிக்கிறதுமே கிடையாது. உனக்கு உண்மையான சக்தி இருந்தால் எனக்கு ஒரு மாம்பழம் கொடு, எனக்கு உண்மையான சக்தி இருந்தால் எனக்கு ஒரு பழம் கொடு அப்படிதான் கேட்குறோமே தவிர, அம்மாவுக்கு சக்தி இருக்கிறதுனால தான் அந்த காய் நமக்கு கிடைச்சிருக்கு, அந்த காய் நமக்கு அடுத்தடுத்து கிடைச்சிட்டு இருக்கு. காய் தான் உனக்கு உதவும், பழம் உனக்கு என்றைக்கும் உதவாது. பழம் கொஞ்ச நாளே நீ கெட்டுடும். காயாக இருந்தால் தான் உனக்கு பிடிச்ச பழத்துக்கு பழுக்க வச்சு சாப்பிட முடியும். ஏன்னா பழமாக கொடுத்துட்டா நீ சாப்பிட்ற நேரத்தில் அது கெட்டு போயிடும் அப்படின்னு உணர்த்தின விஷயமே எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லா மக்களுமே நம்மக்கிட்ட வரைக்கும் அதானே தெரிஞ்சுக்கிறாங்க. சின்னதாக கொடுத்துட்டா வர்றதே கிடையாது இல்லையா? நான் கேட்டது அவ்வளோ பெருசு கேட்டேன், எனக்கு அம்மா சின்னதாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் கொடுத்ததை நினச்சி சந்தோஷமாக எடுத்துக்கூடிய மனசு இந்த உலகத்தில் நம்ம எத்தனை பேர் தான் இருப்போம்? ஏற்றுக்க முடியாதுல்ல, அது ஏற்றுக்க நம்மளால போக முடியாதுல்ல. அந்த கொடுத்த ரவுண்ட பழத்துலேயே அந்த பங்கு பண்ணி கொடுக்கணுன்ற உணர்வு கூட நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது இல்லைல்ல. நிறைய பேர் நிறைய விஷயத்த மறைக்கிறாங்களே. நம்மக்கிட்டே வந்து நடந்த விஷயத்த பாதி பேர் சொல்லாமே வந்து அசாத அன்னதானத்துக்கெல்லாம் அரிசி ஒரு வாரமாக வச்சுட்டு சொல்லாத போகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அன்னதானம் அப்படின்னா என்ன? ஒரு அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம், எனக்கு இந்த விஷயம் நான் எத்தனையோ தெய்வத்துக்கிட்ட போனேன், எத்தனையோ நண்பர்கள்கிட்ட போனேன், எத்தனையோ உறவினர்கள்கிட்ட போனேன், எனக்கு இதெல்லாம் நடக்கலை, இந்த அம்மாவை தேடி வந்திருக்குன்னு வந்தாங்க. சரி, அம்மா அருள் வாக்கு கொடுக்குறப்போ உனக்கு 30 நாளைக்கு நடத்தி கொடுக்குறேன், 35 நாளைக்கு நடத்தி கொடுக்குறேன், 40 நாளைக்கு நடத்தி கொடுக்குறேன். சரி, நடத்தி கொடுத்தா நீ எனக்காக என்னை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமா அப்படின்னு செஞ்சுட்டு ஓடுறாங்க. அப்போ நடந்துருது. நடந்த பிற்பாடு என்ன பண்ணுறாங்க, இந்த கோவிலுக்கு வந்தவங்க எத்தனை பேர் வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, மிளகாயோட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுக்கல. நான் அன்னதானம்னு சொன்னேன், ஆனால் என்ன கொடுக்குறேன் என் முன்னாலே கேட்டாங்க. நான் அன்னதானம்னு சொன்னேன், ஆனால் என்ன கொடுக்குறேன்னு நான் சொல்லலையே. அதனால் அரிசி மட்டும் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்களே. நம்ம வீட்லேயே கூட அரிசினா நம்மளால சாப்பிட முடியாது, வேறு அரிசி வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு அன்னதானம் என்பது என்ன? ஒரு சின்ன விஷயம்தான். ஒரு சாப்பாடு செய்யறதுக்கு என்ன? அடுப்பு, விறகு, அரிசி, தண்ணி, குண்டா. குழம்பு செய்யறதுக்கு விறகு, அடுப்பு, எண்ணெய், பருப்பு எல்லாமே இருந்தால் தானே முழுமையாக ஆகும். ஆனால் கேட்டுட்டு ஓடிடுறாங்க. ஓடிட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு பிற்பாடு வந்து அம்மா சொன்னாங்க, நாங்கள் தான் நடத்தி கொடுத்துட்டாங்க, அதுக்காக நாங்கள் கொண்டு வந்து அரிசி கொடுத்துட்டோமே, அன்னதானம்னு சொல்லியிருந்தோமே, அம்மா என்கிட்ட அன்னதானம் தான் கேட்டாங்க, அதனால நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டோமே அப்படின்னு நம்மக்கிட்ட எதிர்த்து நம்மக்கிட்ட ஒரு பதில் சொல்கிறாங்க. சரி, அன்னதானத்தை தானே கொடுத்தீங்க, நீங்கள் ஏதாவது 10 பேர் சாப்பிட வச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் நாங்கள் தான் அரிசி கொடுத்துட்டோமே அப்படின்னு. சரிம்மா, அரிசி கொடுத்தாங்க, அந்த அரிசியோட தண்ணி வந்து இன்னொரு பக்தர் கொடுத்தாங்க, அந்த அரிசிக்கு சாப்பாட்டுக்கு தேவையான குழம்பு, பருப்பு, எண்ணெய் வந்து இன்னொரு பக்தர் கொடுத்தாங்க. நான் அம்மா கொடுத்தா அரிசி தான் நீ கொடுத்துருக்க, தண்ணி யார் அம்மா கொடுத்தா இல்லையா, பருப்பு யார் அம்மா கொடுத்தா இல்லையா, அதில் போடக்கூடிய காய்கறி அம்மா கொடுத்துருக்கா இல்லையா? அப்போ அரிசிக்கு என்ன பலனோ அது கொடுத்து அதோட நிறுத்திக்கலாம், நிறுத்திருக்கலாம் இல்லையா? அப்போ அதுதானே நடக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இது நடந்துருச்சா நான் இந்த சீட் போட்டு தரேன், அந்த சீட் போட்டு தரேன். நடந்த பிற்பாடு அவங்க இந்த பக்கமாக வர மாட்டாங்க. அவங்க அழைச்சிட்டு வந்தவங்களோ எங்களுடைய நண்பர்களோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் சொல்லுவாங்க, இல்லைன்னா அவங்களே கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொன்னதை மட்டும் மறந்துடுவாங்க. ஆனால் அதையும் அம்மா என்ன சொல்லுவான்னா, என் பிள்ளை ஞாபக மறதி அதிகம், அதனால் சற்று மறந்துட்டான், காலம் கழிந்த பின்பு மீண்டும் வந்து அதை சரி செய்யக்கூடிய சூழல்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. அப்போ அதுதான் வழக்கம். அப்படின்ற பொழுது ஒரு சில பக்தர்கள்லாம் வந்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணுவாங்க. என்ன சொன்னாங்களோ அம்மா சொன்னதை நாங்கள் முழுமையாக செஞ்சன்ற பக்தன் தானே இன்னைக்கு அடுத்தடுத்து உயர்ந்தே போயிருக்காங்க. நம்ம கோயிலில் ரெகுலர் இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க, ரெகுலராக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட என்ன, அம்மா எங்களுக்கு இந்த மாதம் இந்த வாக்கு கொடுத்தாங்க, இது எங்களுக்கு நடந்துருச்சு, அம்மா சொன்ன மாதிரியே நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம், எல்லாருக்கும் நாங்களே சாப்பாடு எல்லாமே நாங்கள் பரிமாறுறோம், நாங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், நாங்கள் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளங்களும் எத்தனையோ தானே வந்து பண்ணவங்க தானே இன்னைக்கு அப்படி உயர்ந்து போனாங்க. இப்போ நல்லா யோசிச்சுப்பாரு. இப்போ பெங்களூரு ஒரு சிலர்லாம் நினச்சிப்பாரு. ஒரு சில பக்தர்கள்லாம் இங்க வந்து என்ன சொன்னாங்க, சாமி நாங்கள் முழுசாக அன்னதானம் பண்ணுவோம், எல்லாமே எங்களுதாக இருக்கணும், விரவு கூட நீங்கள் காசு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பண்ணவங்க அடுத்த மாதம் இன்னொரு காரியம் வெற்றி கூடிய அந்த அம்மா பாத்திரம் விழுந்தாங்க இல்லையா? அப்போ அங்கே ஏதோ ஒன்று இருக்குல்ல, அம்மா கேட்ட சத்தியம் அங்கே உண்மை. அவங்க அம்மா முன்னால நீ கல்லா இருந்து சொன்னியோ உயிரா இருந்து சொன்னியன்னு தெரியல, நீ கொடுத்த வாக்கு பழிச்சிருச்சு, அதற்கு நான் நேர்மையாக வந்து உன்கிட்ட முழுமையாக ஒப்படைக்கிறேன் அப்படின்னு ஒப்படைக்கக்கூடிய ஏழைகளே நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? நிறைய ஏழைகள் என்ன பண்றாங்க, அவங்களால முடிஞ்சது கூட கொஞ்சம் கொஞ்சமா அது அதில் கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர். அப்ப அந்த ஏழைகளுக்கு என்ன தேவையோ அந்த சின்ன சின்ன விஷயத்தை பூர்த்தி பண்றது இல்லையா? பையன் வேலைக்கு போறான், குழந்தைங்க வேலைக்கு போறான். அப்ப அம்மா நமக்கு என்ன அப்படின்றதுன்னா நம்ம வளர்ந்து நிற்கணும், நம்ம வளரணும். நம்ம வளர்ந்துட்டா அந்த உலகத்துல யாரையும் நினைக்க கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் நினைக்கணும். எல்லாத்தையும் ஒரே மாதிரியாவே நம்ம பாவிச்சோம்னாவே நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்மளை அம்மா கொண்டுட்டு போவாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப உன்னதமான ஒரு கருணை. அதுதான் அம்மா சொல்லக்கூடிய விஷயமாவும் நான் உணர்வேன் தினமும் காலையில எழுந்து. அதுவே ரொம்ப சக்தியாகவும் இருக்கு, ரொம்ப உயர்ந்த காரணமும் அதுதான்.